ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம லேக் சைடு பார்க்கு தாங்க. ஆமாம், ரொம்ப நாளாச்சு வாக்கிங் போகையில் வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு. ஏற்கனவே எடுத்திருக்க வீடியோவே எடிட் பண்ண நேரம் இல்லை. ஆனால் இன்றைக்கி காற்றடிச்சதுக்கும் இந்த பூவெல்லாம் நிறைய பூத்துருந்துச்சா அந்த லைனில் நடந்துகிட்ருக்கையில், அதனால் சரி ஒரு ஆசையாக இருந்துச்சு. சரி அப்படியே லைவாக ஒரு வீடியோ மாதிரி எடுத்து வைப்போம், அப்புறம் எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த பூவெல்லாம் பாருங்கள், ஆவாரம்பூ அப்படியே கொத்தோடு இருக்கும்னு சொல்கிறோம்ல, அப்படி இருந்துச்சு. ஆனால் இது ஆவாரம்பூ செடி கிடையாது. சூப்பர் சூப்பராக அப்படி பூத்துருந்துச்சு. காலையில் கண்ணுக்கு இதமாக இருக்கும்னு சொல்லுவோம்ல, அப்படி அடித்த காற்றுக்கும் சிலு சிலுன்னு இருந்துச்சு அந்த ஏரிக்கரையில். அந்த புல்லுலையுமே ஒரு பூவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக நீட்டமாக அந்த கருவ மரத்து பூ பூக்கும்ல, அது மாதிரிலாம் பூத்துருந்துச்சு. சரி அப்படியே ஒரு வீடியோவாகவும் எடுத்தாச்சு. நான் பார்க்குற மாதிரி நீங்களும் பார்த்துக்கலாம்ல. இந்த பக்கத்து பாருங்கள், அந்த பிரிட்ஜில் பாலத்துக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய உயரம் உயரத்தில் இருக்கும் அந்த செடியெல்லாம் வந்து புல்லுலேயே வந்து பெருசு பெருசாக. அதெல்லாம் பார்த்தா அப்படித்தான் வளைஞ்சு வளைஞ்சு ஆடிக்கிட்டு இருந்துச்சு. நிறைய பூ இன்றைக்கி நல்ல லைனில் ஃபுல்லாக பூத்துருந்துச்சு. அதில் நான் வந்து இப்போ கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். ஒரு 4-5 நிமிஷம் எடுக்கிற மாதிரி தான் எடுத்திருந்தேன், ரொம்ப எடுக்கலை. இல்லை எடுத்திருந்தால் கவர் பண்ணால் நிறைய எடுத்துருக்கலாம், லெஃப்ட்லேயும் ரைட்லேயுமா. நான் ஒரே சைடில் மட்டும் தான் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். யார் யாருக்கு இது மாதிரியெல்லாம் காலையில் பார்த்தாவோ காலையிலையோ எப்போவா இருந்தாலும் பூவை பார்த்தா ஹாப்பியாக இருக்குமோ. பார்த்தவங்க பிடிக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை விட முக்கியமாக என்னென்னா, இதெல்லாம் பார்த்துட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், அடுத்து பிரிட்ஜிலெல்லாம் ஏறி இறங்கிட்டு அந்த பக்கம் பார்த்தா ஒரு பெரிய உடும்புங்க, அவ்வளோ பெருசு. தண்ணிக்குள்ள ஒரு மீனை நீந்துற மாதிரி துடுப்பு வச்சுக்கிட்டு நீந்தும் சொல்லுவோம்ல, அது துடுப்புனால அது மாதிரி அந்த மீனை அது உடும்பு அவ்வளோ அழகாக நீந்தி போய்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ பெருசாக வேறு. எத்தனை வகை பூ பற்றியில வரிசையாக கொஞ்சம் தூரத்துக்குள்ளேயே இவ்வளவு எடுத்திருக்கேன். இதெல்லாம் பாண்டான் லீஃப், ரொம்பையில் சொல்லுவோம்ல, அது அப்படியே பிடுங்கி அழுவிட்டு மட்டும் நம்ம ரைஸ்லாம் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். சிக்கன் குழம்புக்கும் போடலாம், நல்லாயிருக்கும். காலைல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்தாச்சு. இந்த பிங்க் கலர் பூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மட்டும் ஒரு 2 கொத்தம் என்னமோ தான் இருந்துச்சு ஒரே இடத்துல, இங்கிட்ட ஒன்று அந்த பக்கம் ஒன்றுமா. இந்த வெள்ளைப்பூ பார்க்குறதுக்கு வந்து முல்லைப்பூ விரிஞ்சு போனது மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து லேசாக இருக்குது. இது கனங்கனமாக நல்லாயிருக்கும். இது பார்த்து காஞ்சி கீழே விழுந்திருக்கிற பூ கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட வாடி இருக்கிற அந்த ஃபீலிங்கே இருக்காமல் இருக்கும்.
சொன்னல அந்த உடும்பு ஒன்று தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிக்குதுன்னு. இங்கே பாருங்கள் எத்த தண்டின்னு அப்படியே தலையை தூக்கிட்டு நாக்கை நீட்டிக்கிட்டு நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. பார்த்தோன்னே அப்படியே கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. நீந்துற பற்றியில் இது எப்போ பார்த்தாலும் வந்து நான் பாதையில் போயில நடந்து போய்கிட்டு இருக்கோம். அது வாட்டுக்கு எனக்கு என்னென்னு ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நடந்து போயிட்டுருக்கு, இது நீந்தி போயிட்டுருக்கு. மீன் மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த வால் பகுதியெல்லாம் எவ்வளோ நீளம். அப்படியே உள்ளே போயிட்டு மீன் இதுக்கே இருக்கான்னு பார்க்கும் போல். சரி இது உள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி வரேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது டேர்ன் பண்ணி வர்றதுக்குள்ளே இந்த பக்கம் வந்துட்டேன் நான். வெறும் ஆமை, அப்படியே பெரிய பெரிய ஆமையெல்லாம் இது பண்ண ஆரம்பிச்சிருச்சு. கூட்டமாக மொத்தமாக வந்துட்டு இருந்துச்சு. அதுவும் பெருசு பெருசு எல்லாம் ஒரே மாதிரி. இந்த பிள்ளைய சின்ன பிள்ளையெல்லாம் தவந்துக்கிட்டு போனால் எப்படி இருக்கும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த ஆமை பூரா. இதுலேயும் சிலது என்ன பண்ணுதுன்னா ஒன்று போய்கிட்டு இருந்துச்சுன்னா இன்னொன்று தள்ளி விட்டுட்டு போகும் காலை வச்சாலும். அது கூர்ந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதில் கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட யாரும் ஃபீட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. இறை வந்து போடுற ஆளுகளை பார்த்த உடனே ரொம்ப வேகமாக வந்து ஃபாஸ்ட்டாக சேர்ந்துருச்சு எல்லாம் ஒன்றா. ஏன் பாருங்கள் தள்ளி விழுது பாருங்கள் கையில் அடிச்சு.
Noon local time there in Singapore as the Ryder's Cup
ஆனால் இது கண்ணு மட்டும் செக்கச்சிவேன்னு இருக்கும்.
starting the back nine on Saturday.
எத்தனை எப்பா. இப்போ தனித்தனியாக எடுத்தல அப்படியே இது பண்ணிட்டு கொண்டு போகிறேன் பாருங்கள். எவ்வளோ தெரியுதுன்னு அந்த ஏரியாவில் ஃபுல்லாக
Just 3 in contention for the
ஒரு 30 ஆமைக்கு மேலே இருக்கும். நாங்கள் ஒரு இதுவாக சொல்கிறேன் குத்து மதிப்பாக. இன்னும் உள்ளே போனது வெளியிலலாம் வரையில் பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும் அந்த பக்கம் அந்த பக்கமும். இங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறது மட்டுமே இவ்வளவு. அப்படியே எல்லாம் மேலே தலையை தூக்கி பார்த்தபடியே நின்றுட்டுருக்கு. எப்படி நீச்சல் அடிக்குது.